வணக்கம் அண்ட் welcome to அரசியல் பேட்டை. வணக்கம் சார். சார், பீகார்ல நடந்துட்டு இருக்கக்கூடிய இந்த வாக்கு திருட்டு இதை மக்கள் மத்தியில அம்பலமாக்கணும் அப்படின்றதுக்காக ராகுல் காந்தி அவர்கள் யாத்திரையை வந்து மேற்கொள்றாங்க. ரொம்ப பெரிய ஒரு சப்போர்ட்டை வந்து மக்கள் ராகுல் காந்திக்கு கொடுக்கறத வந்து பார்க்க முடியுது. அந்த வீடியோலாம் வந்து ஒரு கூஸ் பம்ப்ஸ் மூமெண்ட்டை தான் நம்ம கொடுக்குதுன்னும் போது பாஜக காரர்களுக்கு எவ்வளவு ஒரு வயித்தெரிச்சலை வந்து அது கொடுத்துருக்கோம் அப்படின்றதும் வந்து புரிஞ்சுக்க முடியுது. முதலமைச்சர் அவர்களுக்குமே வந்து அழைப்பு வந்திருந்தது. இன்றைக்கு முதலமைச்சர் அவர்கள் காலையிலேயே கிளம்பி போயிட்டாங்க. அந்த யாத்திரையிலே வந்து கலந்துட்டாங்க. எவ்வளவு பீதியில இப்ப பாஜக காரர்கள் இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க சார்?
அதாவது எப்போதெல்லாம் வந்து ஜனநாயகத்துக்கும் சமூக நீதிக்கும் வந்து எதிர்ப்பு வருகிறதோ, அதை குழி தோண்டி புதைப்பதற்கான வேலை நடக்கிறதோ, அப்போதெல்லாம் தெற்கே இருந்து ஒரு குரல் அங்கே எழும்.
ம்.
மண்டல் கமிஷன் பரிந்துரையை அமுல்படுத்த வேண்டும்ங்கிற இதே மாதிரி தொடர் கூட்டங்கள் அங்கே நடந்தது. அப்போது பட்டியல் நம்ம அதாவது பிற்படுத்தப்பட்ட மக்களுக்காக கலைஞர், டாக்டர் கலைஞர் இங்கிருந்து போய் பேசினார்.
ம், ம்,
கலைஞர் போய் அங்கே முத்தமிழறிஞர் அவர் போய் அங்கே வந்து இது மாதிரி பல்வேறு கூட்டங்களில் பேசி ஆதரவு திரட்டினார். அன்றைக்கு லாலு பிரசாத்தோ, ஜார்ஜ் பெர்னாண்டஸ் போன்ற நிதிஷ்குமார்லாம் எல்லாம் ஒன்றா தான் இருந்தாங்க. அந்த கூட்டங்களில் பேசி பிற்படுத்தப்பட்ட மக்களுடைய அதிகாரங்களுக்கு வந்து அவர்களுக்கு 27% இடஒதுக்கீடு வேணும், மண்டல் கமிஷனுடைய பரிந்துரை அதுதான், அவர்கள் வாழ்க்கை மேம்பட வேண்டும், நம்ம இங்கே பட்டியலினமாக மக்களுடைய வாழ்க்கையை மேம்பட வேணும், நம்ம இங்கே அந்த இடத்துக்கு வந்த சூழல் காலகட்டத்தில் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கான வாழ்க்கை தரம் மேம்படுத்தணும் அப்படின்னா மண்டல் கமிஷன் பரிந்துரையை கொண்டு வரணும்னு சொல்லி அதற்கு ஆதரவான கூட்டங்களில் கலைஞர் போய் பேசினார். அதே மாதிரி அமல்படுத்திய பிறகும் கூட வந்து கலைஞர் போய் பேசியிருக்காரு. அப்படியான சூழலில் இப்போ வந்து பார்த்திங்கன்னா வாக்கு திருட்டு இந்தியா முழுவதும் நடந்திருக்குது அப்படிங்கிறக்கூடிய ஒரு இதில் வந்து இந்திய ஜனநாயகத்துக்கே ஒரு மிகப்பெரிய ஒரு சாவு மணி அடிக்கக்கூடிய ஒரு சூழல்.
ம், ம், ம்.
இப்போ அதற்கு எதிராக இந்தியா கூட்டணியின் சார்பில் ஒரு மிகப்பெரிய ஒரு கிளர்ச்சி ஜனநாயக ரீதியாக நடத்தப்படுகிறது. குறிப்பாக ராகுல் காந்தியினுடைய யாத்திரை, இந்த யாத்திரையில் கலந்து கொள்வதற்காக முதலமைச்சர் போயிருக்காரு. எப்படி கலைஞர் வந்து மிகப்பெரிய ஒரு சமூக நீதி போராட்டத்திற்காக போனாரோ அதே மாதிரி தான் வந்து இன்னைக்கு வந்து ஜனநாயகத்தை காப்பாற்றக்கூடிய மிகப்பெரிய ஒரு போராட்டத்துக்கு நம்முடைய முதலமைச்சர் போயிருக்காரு. பெயர் இருக்கு இல்லையா, ஸ்டாலின்ங்கிற பெயர், அந்த ஸ்டாலின்ங்கிற பெயர் தரக்கூடிய தாக்கம் வந்து மிகப்பெரிய தாக்கம்.
ம், ம், ம்.
அங்கே என்னென்னமோ பண்ணுறாங்க. ஏன்னா அங்கேருந்து வடமாநில தொழிலாளர்கள் வராங்க, போயிட்டு சொல்கிறாங்கல்ல அங்கே தமிழ்நாடு எப்படி இருக்குது, நீ இரவில் வந்து அரசு மருத்துவமனைக்கு போனால் மருத்துவமனையில் டாக்டர்கள் வந்து பரபரப்பாக பகலில் இயங்குற மாதிரி இயங்கிட்டு இருக்குது அப்படிங்கிற காட்சியை இங்கே பார்க்குறாங்க.
ம், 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 ம்.
திடீர்னு ஒரு உடல்நிலை சரியில்லைன்னா எந்நேரம்னாலும் நீங்கள் வந்து மருத்துவமனைக்கு போகலாம், மருத்துவமனையில் சிகிச்சை பெறலாம் அப்படிங்கிற ஒரு சூழல் இருக்குதுங்கிறத இங்கிருந்து போகக்கூடிய தொழிலாளர்கள் சொல்கிறாங்க. அதே மாதிரி இங்கே இருக்கக்கூடிய சமூக நீதி பழக்கங்கள் சொல்கிறாங்க. எங்கே வேணாலும் செருப்பு போட்டுட்டு போகலாம், எங்கே வேணாலும் யார் வேணாலும் வேலை செய்யலாம்.
ம், ம்.
இங்கே வந்து சாதி மத பேர் பாகுபாடுலாம் வந்து பார்க்கறது இல்லை அப்படிங்கிற விஷயங்கள். அதாவது நகரங்களில் நான் சொல்கிறேன், அதை இங்கேயும் சில இடங்கள் சில சில இடங்கள் இருக்குன்னு வச்சுங்களேன்.
இருக்காது.
நேற்று முன்தினம் கூட ஒரு ஃபோட்டோ வைரல் ஆச்சு, ஒரு வீடியோ.
ம் ம்
ஒரு அம்மாவுக்கு வந்து கையில் வந்து தண்ணி ஊற்றுற மாதிரி, தொடாமல் தண்ணி ஊற்றுற மாதிரி ஒரு வீடியோ வைரல் ஆச்சு.
ம்
அது போன்ற மிக மோசமான இது இங்கே இருக்குது. ஆனால் வந்து 98%, 99% கிட்டத்தட்ட களையப்பட்டுருச்சுன்னு தான் சொல்ல முடியும். இன்னமும் அது இருக்குது. இருந்தாலும் இது போன்ற பாகுபாடுகள் வந்து வடக்கு வந்து அப்படி இல்லை.
ம் ம்
அவங்க வந்து இன்னுமே கற்காலத்தில் தான் இருக்காங்கன்னு வச்சுங்களேன். குறிப்பிட்ட வகுப்பார் இந்த, அதாவது சொல்கிறாங்க இல்லையா, அந்த ஆணவ படுகொலை வடக்கே நடக்க மாட்டேங்குது அப்படின்னா அவன் லவ்வே பண்ண மாட்டான், அவனுக்கு அப்படி ஒரு சிந்தனையே வராது.
ம் ம் வராது.
அந்த ஒரு உயர் சாதி பெண்ணையோ அல்லது வேறு சாதி பெண்ணையோ இந்த நினச்சி கூட பார்க்க மாட்டான் அப்படிங்கிற ஒரு சூழல் இருக்கக்கூடிய இதில் அப்படிதான். அதனால தான் அங்கே ஆணவ படுகொலையெல்லாம் நடக்க மாட்டேங்குதுங்கிறது ஒரு சொல்கிறாங்க, சமூக ஆய்வாளர்கள் சொல்கிறாங்க.
ம்.
அப்படியான ஒரு மாநிலம் தமிழ்நாடு. இங்கேருந்து போயிருக்கக்கூடிய ஒருத்தர் வராரு அப்படின்னா இவர் என்னென்ன திட்டங்கள் பண்ணியிருக்காரு, பெண்களுக்கு வந்து மகளிர் உரிமை தொகை கொடுத்துருக்காரு, மகளிர் பேருந்துக்கான விஷயங்கள் பண்ணி கொடுத்துருக்காரு, காலை உணவு திட்டத்தை ஆரம்பிச்சிருக்காரு, மாணவர்களுக்கு இவ்வளோ செஞ்சு, அதெல்லாம் கூட தெரியாது அவங்களுக்கு.
மாணவர்களுக்காக 1000. ம் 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 ம்.
இந்த பேஸ் தான் தெரியும். காலையில் வந்து பிள்ளை இப்போ ஸ்கூலுக்கு போனால் வந்து காலையிலையும் மதியமும் உணவு கிடைக்கக்கூடிய ஒரு மாநிலம் தமிழ்நாடு.
வாய்ப்பு எங்கே அமைஞ்சிருக்கு?
அது அது இதெல்லாம் வந்து அங்கே போய் பேசுபொருளாக மாறும் பொழுது இவர் மீதான ஒரு பிம்பம் என்பது மிகப்பெரிய பிம்பமாக இருக்குது. ஒரு எப்படி ராகுலுக்கு ஒரு பிம்பம் இன்னைக்கு உருவாகிருக்கு, அதுக்கு இணையான ஒரு பிம்பமாக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு இருக்குது. ஸோ அவர்கள் வந்து அங்கே போய் வந்து அவர்களுடைய அந்த வருகை அங்கே போய் நிற்கும் போதே யார் பின்னாடி இருக்கா அப்படிங்கிறதான். இப்போ ஒரு நம்ம இப்போ இந்த படமே எடுத்துக்கோங்க, ரஜினி படம் வந்தது, கூலி படத்தில் வந்து உபேந்திரா சீன் கடைசி வரைக்கும் வந்து யாருன்னு ரிவீல் பண்ணாமல் வச்சுருப்பாங்களா, அது மாதிரி தான் வந்து அப்படி ஒரு இதை வச்சுருக்காங்க.
கூலியா சார்? ம்
ஸ்டாலினுங்கிற பேரை அங்கே சொன்னால் அங்கே என்ன நடக்கும், அந்த ஸ்டாலின் மேஜிக் இருக்குது அப்படிங்கிறத தான் வந்து இன்னைக்கு வந்து அழைப்பு.
ம்.
இதே இன்னொரு சம்பவம் தான் நம்ம சொல்கிறோம். அடுத்ததாக அவர் எங்கே போயிருக்கிறாருன்னா சபரிமலையினுடைய அந்த அந்த இதுக்கு வந்து நூற்றாண்டு நிறைவு நினைக்கிறேன், அதுக்கு போறாரு.
<laughs> மாநாடு. ஆ ஆ. கேரளால இருந்து அழைப்பு வந்திருக்கு இல்லையா அவருக்கு?
ஆமா, இப்பவே நயினார் நாகேந்திரன் அழுக ஆரம்பிச்சிட்டாரு, நீங்களாம் போறீங்களா, போலாமா, நீங்களாம் போலாமா போலாமான்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்காரு.
ம்
ஆனால் அங்க இருக்கக்கூடிய மலையாளிகள் மிகப்பெரிய அளவில் வரவேற்கிறாங்க.
ம்.
ஸ்டாலின் தான் பொருத்தமான ஆள். காரணம் என்னன்னா, ஸ்டாலினுடைய அமைச்சரவையில் இருக்கக்கூடிய ஐடி தொழில்நுட்பத்துறையினுடைய அமைச்சராக இருக்கக்கூடிய திரு PTR Palanivelrajan அவர்களுடைய தந்தையார் தான் வந்து அந்த சிலையவே கொடுத்தது.
டிஆர்.
ஐயப்பன் சிலையை கொடுத்ததே வந்து அவர்களுடைய குடும்பம் தான் வந்து கொடுத்தாங்க.
ம் ம்
அப்படி இருக்கும்போது அந்த கட்சியை சேர்ந்த ஒருத்தர் வந்து வருவதுதான் முறையான விஷயமாக இருக்கும் அப்படிங்கிறது அங்கே இருக்கக்கூடிய ஒரு வரவேற்பு. ஆனால் நயினார் நாகேந்திரன் வந்து இங்கிலீஷில் எழுதியிருக்காரு, பெரிய அறிக்கை எழுதியிருக்காரு.
ம்.
மனசாட்சியோட நயினார் நாகேந்திரன் சொல்லணும், இந்த அறிக்கை நீங்கள் தான் எழுதுனீங்களான்னு, படிச்சாவது பார்த்தீங்களா அப்படின்னு.
எழுதுறீங்களா?
அவர் வந்து எல்லாத்தையும் வந்து துணை முதல்வர், திமுகவுடைய துணை பொதுச் செயலாளர், இவங்க எல்லாத்தையும் கோட் பண்ணி இவங்கெல்லாம் வந்து இப்படிலாம் பேசியிருக்காங்க அப்படின்னா அவர்கள் சனாதனத்துக்கு எதிராக பேசுகிறாங்க, மதத்திற்கு எதிராக பேசலை.
ம்.
கடவுள் நம்பிக்கைக்கு வந்து அவர்களோட தனிப்பட்ட நபர் விஷயமாக திமுக விட்டுருச்சு. திமுக கடவுள் ஒழிப்பு மறுப்பு இயக்கம் கிடையாது. திமுக ஒரு அரசியல் கட்சி, எல்லோரிடமும் வாக்குகள் வாங்கக்கூடிய கட்சி. இன்னும் சொல்ல போனால் நம்மளுடைய முதலமைச்சருடைய மொழியில் சொல்ல போனால் அவர் சொன்ன வார்த்தை தான், திமுகவில் இருப்பவர்களில் 90 விழுக்காடு வந்து இந்துக்கள் தான் இருக்காங்க. அப்படியான ஒரு கட்சி தான் திமுக. எல்லோருடைய வாக்குகளையும் பெற்று எல்லோருக்கும் எல்லாம் செய்யக்கூடிய கட்சி. அப்ப இவர் வந்து அங்க போறாரு பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கம் பீகாருக்கு போய் அங்க இருக்கக்கூடிய இந்த வாக்கு திருட்டுக்கு எதிரான ஒரு கிளர்ச்சியை வந்து இன்னும் கூடுதலாக மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்த்து அவர்களை அறிவடைய செய்து ஒரு மிகப்பெரிய ஒரு விழிப்புணர்வு ஊட்டப் போகிறார். இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா கேரளாவுக்கு போறாரு, சபரிமலைக்கு போறாரு.
ம், ம், ம்.
சபரிமலையினுடைய அந்த விழாவில் பங்கேற்கிறாங்கிறது சங்கிகளால் ஏற்றுக்க முடியல.
ம், ம், ம்.
என்னடா வந்து இந்த பக்கமும் பண்றாங்க இந்த பக்கமும் பண்றாங்கன்னு சொல்லி கதறிட்டு கிடக்குறாங்க காலையில இருந்து. அதாவது அதான் சொன்னேன்ல, ஸ்டாலின்ங்கிற பேர் வந்து சாதாரண பேர் கிடையாது. அதற்கு வந்து இரும்பு என்று பொருள்.
ம், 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 ம்.
அந்த இரும்பு என்கிற பொருளுங்க அதுக்குரிய உறுதியோட தான் வந்து முதலமைச்சர் இருக்காருன்னு தான் சொல்ல முடியும்.
சார், ஒரு பக்கம் வந்து இந்த வாக்கு திருட்டுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கக்கூடிய வகையில ராகுல் காந்தியுடைய இந்த யாத்திரையில முதலமைச்சர் அவர்கள் பீகாருக்கே போய் கலந்துக்கிறாங்க. இன்னொரு பக்கம் எடப்பாடி வந்து என்ன சொல்றாருன்னா, எதிர்கட்சி தலைவரா ஸ்டாலின் அவர்கள் இருக்கும் பொழுது மோடிக்கு எதிராக கருப்பு கொடியை வந்து கையில ஏந்தினாரு, இப்போ வந்து வெள்ளை கொடியை ஏந்துற மாதிரி இருக்கே, ஏந்தாமலாம் இருக்க முடியாது, ஏந்திதான் ஆகணும் இப்படின்ற வார்த்தைகளை வந்து அவர் பயன்படுத்துறாரு.
அதாவது மோடியை வந்து ஒரு மோடி கொள்ளக்காரன் மாதிரி வந்து ஒரு போர்ட்ரேட் பண்ணக்கூடிய விஷயத்துல வந்து சத்தம் இல்லாமல் செய்யக்கூடிய ஆள் வந்து எடப்பாடி பழனிசாமி. அவர் என்ன சொல்றாரு, இன்னும் பாருங்க, இன்னும் வந்து இப்போ ஒரு ரெய்டு அமைச்சர் திரு மாண்புமிகு அமைச்சர் திரு ஐ பெரியசாமி அவர்கள் வீட்டில் வந்து ரெய்டு நடந்தது, பழனி சட்டமன்ற உறுப்பினர் அவர்களுடைய வீட்டில் ரெய்டு நடந்ததுடனே அடுத்த நாள் வந்து எடப்பாடி சொல்றாரு, இன்னும் பாருங்க எவ்வளோ பேர் வீட்டில் ரெய்டு நடக்க போகுது, எத்தனை அமைச்சர்கள் ரெய்டு நடக்க போகுதுன்னு சொல்லி சொல்றாரு.
நீங்க பேசலாமா?
இல்லை, அதான் இவங்க பேசுறது ரைட்டு. இவங்க வந்து ஒரு வழக்கு கூட உச்சநீதிமன்றம் வரைக்கும் ஸ்டே வாங்கி வச்சிருக்காங்க, விசாரணை நடத்தக்கூடாதுன்னு.
ம்.
கூடுதலாக இந்த மாதிரி ஒரு ரெய்டு நடப்பதே வந்து அவர் ஏதோ மிரட்டி ஒன்றிய அரசு மிரட்டுறது மாதிரியும் அப்படிங்கிறத குற்றச்சாட்டாக இருக்குது.
ம், உடனே
அதை இது பண்ணுற மாதிரியே இவரும் வந்து சொல்கிறாரு, அடுத்து ரெய்டு வரப்போகுது பாருங்க அப்படின்னு, பூச்சாண்டி வர போகிறாங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. இந்த ரெய்டு போன்ற சலசலப்புலாம் திமுக வந்து இது மாதிரி 100 சலசலப்புகளை பார்த்தது தான் வச்சுக்கோங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ அடுத்து என்ன சொல்கிறாரு, நேற்றைக்கு முதல்ல வந்து கருப்பு பலூன் விட்டார், கருப்பு கொடி காட்டி மோடிக்கு எதிர்ப்பு தெரிவித்தார். அதற்கு பிறகு வந்து இப்போ வந்து வெள்ளை கொடி பிடிக்கிறாரு அப்படின்னு. அதாவது ஆட்சி பொறுப்பு ஏற்றதுக்கு பிறகு மோடி, அதாவது திமுக ஆட்சி பொறுப்பு ஏற்றதுக்கு பிறகு மோடி தமிழ்நாடு வருகையின் போது அவருக்கு வந்து மழை பெஞ்சிட்டு இருந்துச்சு, கொடை பிடிக்கிறாங்க, வெள்ளை கொடையை பிடிச்சிருக்காங்க. இதெல்லாம் வந்து தமிழ்நாடு அரசு ஏற்பாடே கிடையாது.
ம், ம்,
கொஞ்சமாவது வந்து ஒரு பெருச்சாலிக்கு இருக்கிற மூளை இருந்தால் கூட வந்து யோசிக்க சொல்ல முடியும்.
ம்.
ஏன்னா வந்து ஒரு பிரதமர் வராருன்னா புரோட்டோகால் வந்து லிஸ்ட்டு வந்து யார் யாரெல்லாம் பார்க்குறாங்க, யார் யாரெல்லாம் வரிசையில் நிற்கணும், யார் யாரெல்லாம் பிரதமர் அருகில் இருப்பதெல்லாம் வந்து முடிவு செய்கிறது வந்து பாஜகவினுடைய தலைமையும் அது பிரதமருடைய பாதுகாப்பு பிரிவும் தான். ஃபைனல் பண்ணுறது பிரதமருடைய பாதுகாப்பு பிரிவு. அவங்க சொல்கிற லிஸ்ட்டு படி தான் நிற்க முடியும். அதே மாதிரி இந்த கொடை என்ன கலரில் இருக்கணும், யார் கொடை பிடிக்கணுங்கிற இந்த கான்செப்ட்டு இதெல்லாம் எல்லாம் வந்து பிரதமருடைய பாதுகாப்பு படை முடிவு பண்ணுறது. இதுக்கும் வெள்ளை கொடைக்கும் வந்து சம்மந்தமே கிடையாது. சும்மா இவங்களாம் ஏதாவது கட் பண்ணி இவங்க பிடிச்ச கொடி எந்நேரமும் கையில் வெள்ளை கொடி ஏந்திக்கிட்டே தான் டெல்லிக்கு போனவங்க இவங்க. அதை வந்து மறந்துட்டு மோடிக்கு ஆட்சிக்கு எதிராக வெள்ளை கொடை பிடிக்கிறாருன்னா என்ன செய்யலை மோடி? திமுக ஆட்சிக்கு எதிராக என்ன செய்யலை? இப்போ நீங்கள் வந்து ஒரு அரசியல் ரீதியாக பழிவாங்கல் நடவடிக்கை, அரசியல் நிர்வாக ரீதியாக தமிழ்நாட்டுக்கு தர வேண்டிய பணத்தை கொடுக்கறது இல்லை. இது மாதிரி எவ்வளவோ விஷயங்கள் சொல்லிட்டே போகலாம். தமிழ்நாட்டுக்கு தர வேண்டிய பணம் வந்து தரலைன்னு சொல்லி ஒன்று பாராளுமன்றம் வரைக்கும் கேவலப்படுத்தியாச்சு. இன்னும் சொல்ல போனால் தமிழ்நாட்டுக்கு வந்து மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொண்டால்தான் பணம் தருவோம்னு சொல்லி ஒன்றிய அமைச்சர் மிரட்டுறாரு. நீ 10,000 கோடி ரூபா கொடுத்தா கூட எனக்கு வேணான்னு சொல்லி தமிழ்நாடு முதலமைச்சர் பேசுறாரு. இந்த மாதிரி பேசக்கூடிய துணிச்சல் கனவுலையாவது எடப்பாடி பழனிசாமிக்கு வருமா? தெரியாம கேட்குறேன். ஒன்றிய அரசை பார்த்து 2500 கோடி ரூபா தரணும் அது கொடுங்கன்னு கேட்டதுக்கு நீங்கள் வந்து மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொண்டால் தான் பணம் தருவோம்னு சொல்லும்போது நீ 10,000 கோடி ரூபா கொடுத்தா கூட எனக்கு வேணான்னு சொல்லி முதலமைச்சர் சொல்றாரு. எடப்பாடி பழனிசாமி கனவுலையாவது இப்படி பேசுவாரா? மைண்டு மனசுக்குள்ளேயாவது பேசிக்குவாரா?
ஒரு முறை அந்த முதலமைச்சர் வேட்பாளருக்கே அவர் வந்து அமித்ஷாக்கு சொல்லிக் கொள்கிறேன் அப்படின்லாம் பேசுறாரு. அதுக்கப்புறம் நான் அப்படிலாம் பேசல, திமுகவுக்கு தான் நான் இதை சொன்னேன் தவிர நான் அமித்ஷாக்கு இதை சொல்லலைன்ட்டு உடனே மாத்தி பேசினார்.
அடுத்த நாளே பல்ட்டி இருக்கின்ற மேடையிலே அப்படியே பல்ட்டி அடிச்ச அவரு தான் அவரு. அதான் சொல்றேன்ல, இவர் வந்து இந்த கொடை வெள்ளை கொடி பிடிக்கிறதோ வெள்ளை கொடி பிடிக்கிறதோ இந்த மாதிரியான வேலைகளுக்கெல்லாம் வந்து திமுக கிடையாது. திமுகவினுடைய அமைச்சரை பிடித்து 17 மாதம் சிறையில் வச்சாங்க செந்தில் பாலாஜி அவர்களை. ஏன்னா திமுக அசைஞ்சு கொடுத்ததா? ஏன்னா டீலிங் பேசுனாங்களா? இல்லை ஏதாவது ஒன்றிய அரசினுடைய திமுக எதிர்க்கக்கூடிய திட்டங்களை ஏற்றுக்கொண்டாங்களா? ஒன்றிய அரசினுடைய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொண்டாங்களா? எதுவும் கிடையாது. இன்றளவும் தனித்து அதாவது ஸ்பார்ட்டா, அந்த ஸ்பார்ட்டா வீரர்கள் சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி வந்து நீ என்ன பண்ணாலும் சரி, எவ்வளோ பெரிய பேரரசாக இருந்தாலும் சரி, நாங்கள் வந்து எங்களுக்குன்னு சில வழிமுறைகள் இருக்குன்னு சொல்லி இந்திய ஒன்றிய மாநிலங்கள்லேயே தனித்து நிற்பது வந்து தமிழ்நாடு மட்டும்தான். எந்த வகையிலையும் வந்து ஏற்பு கிடையாது அப்படிங்கிற ஒரு இதோட தான் இயங்கிட்டு இருக்குது. அப்படி இருக்கும்போது எடப்பாடி பழனிசாமி இப்படி பேசுறதெல்லாம் வந்து அவருக்கு தான் அசிங்கம். உனக்கு இருக்க, அதாவது என்ன சொல்றது, அமித்ஷா நில்லுன்னா நிற்பீங்க, உட்காருன்னா அப்போ உட்காருவீங்க. ஏன்னா என்ன நீங்கள் வந்து இப்போ பேசலாமா?
இப்ப யாத்திரை போயிட்டு இருக்கார்ல.
உங்களை கூட்டிட்டு ஒரு கூட்டணியை அறிவிக்கிறாரு, கூட்டிகிட்டு போய் உட்காந்து ஒரு வார்த்தை கூட வந்து ஐடிசியில் வந்து அந்த ஹோட்டலில் பேசலை. நீங்கள் அவர் கூட்டணிக்கு நான் ஒத்துக்கிறேன், ஒவ்வொரு நான் ஒத்துக்கலை அப்படின்னு எதுவுமே பேசலை. அமித்ஷா வீட்டுக்கு போகிறாரு, வீட்டில் இருந்து கூட்டிகிட்டு ஹோட்டலில் வந்து சொல்கிறாரு, வாய் மூடி மௌனி வானத்தை பார்த்துட்டு இருந்தீங்க, நீங்கள் பேசுறீங்க வெள்ளைக்கொடியை பற்றி. இல்லை, அதில் இன்னொரு விஷயம் இருக்குது சுமையா.
அனுராத்.
திரும்ப திரும்ப அவர் சொல்கிறது என்னன்னா, வெள்ளைக்கொடி பிடிக்கலன்னா என்ன ஆகும் தெரியுமா அப்படின்னு.
ம். அந்த மாதிரி பிரச்சனை இல்ல.
அதெல்லாம் உங்கள் பிரச்சனை, இங்கே எல்லாம் பிரச்சனையே இல்லை. திமுகலாம் எந்த சலசலப்புக்கும் அஞ்சாது.
ம் ம் ம்
பனங்காட்டிலே வாழும் நரி திமுக. இந்த பணமோடையின் சலசலப்புகளும் அது எந்த சூழ்நிலையும் அஞ்சாது. இவரு தான் வந்து கண்ட இருண்டதெல்லாம் பேய்ங்கிற மாதிரி வந்து போலீஸ்காரரை பார்த்தா, காக்கி டவுசரை பார்த்தா, எதை பார்த்தாலும் பயந்துட்டு இருக்கக்கூடிய நபராக தான் அவர் இருக்கார்.
ம் ம். கூடிய விரைவில் ஆம்புலன்ஸை பார்த்தாலும் பதறுவாரு அப்படின்னு நினைக்கிறேன்.
ஆமாங்க, ஆம்புலன்ஸ் விவகாரத்தை வந்து எவ்வளோ தூரம் வந்து கேவலமாக ஒரு நடந்து கொண்டாங்க அப்படிங்கிறது.
ஆல்ரெடி அந்த நிலைக்கு.
ஒரு 7 மாத கர்ப்பிணியை போட்டு அடிக்கிறதெல்லாம் வந்து எவ்வளவு மட்டகரமான செயலுங்கிறது. ஒரு எதிர்கட்சி தலைவர் செய்கிற வேலையா அது?
ம் ம்
தமிழ்நாடு முழுக்க வந்து எடப்பாடி பழனிசாமியை 108 ஆம்புலன்ஸை பார்த்தாலே எடப்பாடி பழனிசாமியாக தான் வருது. குறைந்தபட்சம் அது எவ்வளோ பெரிய ஒரு சேவை. நீங்கள் வந்து யார் அடிபட்டு கிடந்தாலும், ஒரு பிச்சைக்காரர் அடிபட்டு கிடந்தாலும் அவரை வந்து காப்பாற்றுறதுக்கு கேட்கறதுக்கு ஆள் கிடையாது.
ம் ம்
அவர் வந்து படுத்து கிடந்தா கூட ஒரு 108 ஃபோன் பண்ணால் அந்த 108 வந்து அட்டன் பண்ணி அவருக்கு அட்மிட் என்ன கண்டிஷன் பார்த்து தூக்கிட்டு போகக்கூடிய ஒரு சேவை அது. அது அற்புதமான திட்டம். அந்த திட்டத்தை வந்து நீ வந்து அசிங்கப்படுத்தி அது வந்தால் அடுத்து 108 உள்ளே வந்துச்சுன்னா நான் ஆம்புலன்ஸ் ஓட்டுற டிரைவரை அடித்து அனுப்புவேன்னு சொன்னீங்கன்னா, இத்தனைக்கும் அந்த டிரைவர் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய தொழிற்சங்கத்தில் இருந்திருக்காரு, அண்ணா தொழிற்சங்கத்தில் இருந்திருக்காரு, அதிமுகவை சேர்ந்தவர் தான்.
ம் ம்.
அவரவே நீங்கள் வந்து அடிச்சு அனுப்புறேன்னா அவரை எப்படி?
ஆம்புலன்ஸ் பழனிசாமின்னு வந்துரும் நினைக்கிறேன் சார் சீக்கிரமா.
அதான் செங்கல் சைக்கோ மாதிரி ஆம்புலன்ஸ் சைக்கோ அன்னைக்கு வச்சோம்ல.
சார் அன்னைக்கே பார்த்தோம் நம்ம, அனுராக் தாக்கூர் வந்து விண்வெளியில முதல்ல கால் வச்சது வந்து அனுமன் அப்படின்ட்டு யங்ஸ்டர்ஸ் மத்தியில வந்து பேசினாரு. அதை தொடர்ந்து வந்து தமிழிசை வந்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, அவர் சொன்னதுல என்ன தப்பு, உண்மைதான் அப்படின்ட்டு சப்போர்ட் பண்ணியிருந்தாங்க. இப்ப திரும்பவும் ஒன்றிய அமைச்சர் ஒருத்தர் வந்து என்ன சொல்றாருன்னா, இப்பதான் வந்து ட்ரோன் ஏவுகணைகள்லாம் இருக்குன்னு நினைச்சிடாதீங்க, அப்பவே நம்ம கிட்ட வந்து புஷ்பக விமானம் வந்து இருந்தது, அப்பவே நம்மளாம் வந்து ட்ரோன்கள் வச்சிருந்தோம் அப்படின்னு சொல்றாங்கன்னும் போது, அப்ப வச்சிருந்த ட்ரோன்கள் இப்ப எங்க சார் அப்படின்னு தான் கேட்க.
ஏன்னா யுகம் மாறிடுச்சு. அந்த யுகம் முடிஞ்சு புது யுகம் வந்து கலியுகம் ஆரம்பிச்சிருச்சு.
ம் ம்.
அதனால வந்து கலியுகத்தில் வந்து அது கிடையாது அப்படிதான் சொல்கிறாங்க. ஸோ அந்த சாப்டர் அந்த இது முடிஞ்சிருச்சு. ஸோ இது மல்டிவெர்ஸ். ஸோ இந்த இதில் வந்து கிடையாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு இதுதான் சொல்கிறாங்க. அந்த அனுராக் தாக்கூருடைய மகன் வந்து லண்டனில் படிக்கிறார் சயின்ஸ். அவர் சொல்லட்டும், அனுராக் தாக்கூருடைய மகன் வந்து லண்டனில் வந்து படிக்கிறார்.
ம்.
அவரு புள்ள லண்டனில் படிக்கணும். ஊரில் இருக்க புள்ள பூரா வந்து
அடிப்படை அறிவு கூட இல்லாம இருக்கணும்.
ஆமாம், பம்மல் கேசாங்க சம்மந்தத்தில் படத்தில் கமல் கேட்பார், குரங்கு கூட தான் வால் இருக்கு, அதனால வந்து பறக்குமா, பட்டத்துக்கு வால் இருக்குங்கிற மாதிரி பட்டம் பறந்துட்டு இருக்கும், வால் இருக்கும், குரங்கு கூட தான் வால் இருக்கு, அதனால வந்து பறக்குமா அப்படின்னு கேட்பாரு.
அதிகாரம். ம்.
அந்த மாதிரி தான் எனக்கு ஞாபகம் வருது. அனுராக் தாக்கூர் இந்த கேள்வியெல்லாம் கேட்குறாரு. ஸோ இதெல்லாம் சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, அவர் பையன் வந்து லண்டனில் சயின்ஸ் படிச்சுட்டு இருக்காரு.
ம் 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 ம்.
இவங்க வந்து இந்த மாதிரி பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட பட்டியலின பழங்குடியின மாணவர்கள் இப்படியே அறிவு இல்லாமல் கையில் கத்தி ஏந்திக்கிட்டு ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஓம்காளி ஜெய்காளின்னு கோஷம் போட்டுக்கிட்டு இருக்கிற சமூக சீர்கேடுகளை செய்து கொண்டு ஊர் பூரா சுற்றணும்.
ம்.
அவர்களுடைய குழந்தைகள் நல்ல காலேஜில் படிக்க வச்சு நல்ல நிலைமைக்கு வந்து அவர்கள் இவர்களுக்கு எஜமானர்களாக அவர்கள் மாறணும் அப்படிங்கிறது தான் அவர்களுடைய நோக்கம்.
சார், ஆளுநருக்கு எந்த பக்கம் போனாலும் ஒரே அடிதான் அப்படின்ற மாதிரி தான். எப்பெல்லாம் சர்ச்சை கருத்துக்கள் பேசுறாங்களோ அப்பெல்லாம் வந்து தமிழ்நாட்டுல இருந்து அவருக்கு எல்லாருமே கண்டனங்களை தெரிவிக்கிறதும் எதிர்ப்பு கருத்துக்களை வந்து தெரிவிக்கிறதா இருக்கும். அது போக அவர் எப்பெல்லாம் கோர்ட்டுக்கு போறாரோ அப்பெல்லாம் வந்து நீதிமன்றத்துல இருந்து அவருக்கு ஒரு குட்டு கிடைச்சிட்டே தான் இருக்கு. திரும்பவும் வந்து நீங்க என்ன வீட்டோ அதிகாரம் உள்ளவரா அப்படின்ற மாதிரியான ஒரு கேள்வியை வந்து கேட்டிருக்காங்க.
அந்த நேற்றைக்கு நடைபெற்ற விசாரணையில் ஒரு மிக முக்கியமான விஷயத்தை நீங்கள் பார்க்கணும். மகாராஷ்டிரா, ஒரிசா இந்த மாதிரியான மாநிலங்கள், பாண்டிச்சேரி உள்ளிட்ட பாஜக ஆளக்கூடிய மாநிலங்கள் சார்பில் வழக்கறிஞர்கள் வந்து உள்ளே வந்து போய் அவங்க பேசுகிறாங்க, ஆளுநருக்கு அதிகாரம் இருக்குது அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க.
ம் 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 ம்
அப்போ ஒரே குரலில் பல மாநிலங்கள் பேசினால் நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு சொல்லி கவாய் பேசியிருக்காரு.
ம் எஸ்.
நீங்கள் இப்படிலாம் வந்து நீங்கள் நீதிமன்றத்தை வந்து ஒரு பக்கமாக அழுத்தம் கொடுத்து நீங்கள் இது பண்ணணும்னு நினைக்காதீங்க அப்படின்னு சொல்லி. இப்போ பாஜக வந்து 20க்கும் 15, 18க்கு 20க்கும் மேற்பட்ட மாநிலங்கள் ஆட்சி செய்தாங்கன்னா இந்த அரசியலமைப்பு சட்டத்தையே மாற்றிடுவாங்க. அந்தந்த மாநிலங்களை தீர்மானங்களை நிறைவேற்றி இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை மாற்ற வேண்டும் தீர்மானங்களை சட்டமன்றத்தில் நிறைவேற்றி அனுப்பி வைத்து அதை வந்து பார்லிமெண்ட்டை ஏற்றுக்கொள்ள வைத்து அரசியலமைப்பு சட்டத்தை மாற்றக்கூடிய ஒரு வழிமுறை இருக்குது. இன்றைக்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு டீம் சேர்ந்து போய் வாதாடக்கூடிய விஷயங்கள்லாம் பார்க்குறாங்க. இதெல்லாம் வந்து நீதிமன்றம் தெரியாமல் கிடையாது. இப்போ 20லேருந்து 25 வரைக்கும் வந்து ஒரு ஆளுநர் வச்சுருந்தாருன்னா அந்த ஆளுநருக்கு கையில் வைத்திருக்கக்கூடிய உரிமை இருக்குன்னா அப்போ கோர்ட்டுக்கு என்னதான் வேலை அப்படிங்கிறதான் அவர் கேட்டிருக்காரு.
ம் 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 ஓகே.
இந்த இப்படியே இந்த வழக்கு விசாரணை போயிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் அந்த தீர்ப்பை வந்து ஒன்றுமே செய்ய முடியாது.
ம் ம்
விதி இன்னும் 200இன் கீழே வந்து அளிக்கப்பட்ட அந்த தீர்ப்பை வந்து ஒன்றுமே செய்ய முடியாதுங்கிறது தான் உண்மை. அதிகபட்சம் வந்து ஜனாதிபதியை வச்சு இந்த குறுக்கு சால் ஓட்ட முடியும். ஜனாதிபதி கேட்டிருக்காங்கிறதுக்காக வந்து ஒரு அப்பர் பெஞ்சில் வந்து டிஸ்கஷன் நடத்த முடியுமே தவிர அந்த தீர்ப்பு கொடுத்தது கொடுத்தது தான். நம்மளை திமுக வழக்கறிஞர்கள் அன்னைக்கு சொன்னாங்க பார்த்தீங்களா, அதுதான் உண்மை.
ம் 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 ம்.
அந்த தீர்ப்பை டிஸ்டர்பே பண்ண முடியாது. நீங்கள் வந்து கியூரிட்டியோ ஏதாவது ரிவ்யூ பெட்டிஷன்னா அதெல்லாம் வந்து நீங்கள் அதுக்கான வாய்ப்புகளே அதில் இல்லை. ஏன்னா போட்டு அதில் தள்ளுபடி ஆயிடுச்சு. இப்போ வந்து ஜனாதிபதி அதிகபட்ச அதிகாரங்கள் கொண்ட ஒரு நபரை வைத்து உள்ளே பூந்துக்கிட்டு அதை வந்து அப்படியே உருட்டிகிட்டு இருக்காங்க. எவ்வளோ நாளைக்கு இழுக்க முடியுமோ கவாயினுடைய பதவி காலம் வரைக்கும் இழுப்போம், அதுக்கப்புறம் அந்த இன்னொரு வருவார், இன்னும் ஏதோ ஒன்று பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒன்று பண்ணிக்கிட்டு இருக்காங்களே தவிர ஆனால் அந்த தீர்ப்பை எதுவும் செய்ய முடியாதுங்கிறதான் சட்ட நிபுணர்களுடைய கருத்தா.
ஓகே. ம் சார், ஆகஸ்ட் 7ஆம் தேதின்னு நினைக்கிறேன். ஆமா, ஆகஸ்ட் 7ஆம் தேதி ட்ரம்ப் வந்து இந்தியாவுக்கு 25% வந்து வரியை வந்து விதிச்சார். அதாவது இந்தியாவிலேருந்து ஏற்றுமதியாகி அமெரிக்கால இறக்குமதியாகக்கூடிய பொருட்களுக்கு. அப்பவே அமைதியா இருந்தார் மோடி. அதுக்கப்புறம் என்ன சொன்னாங்க, ரஷ்யா கூட வந்து எண்ணெய் வாங்குறது இந்த மாதிரியான வேலைகள்ல தொடர்ந்து இந்தியா ஈடுபட்டு இருக்கு, கூடுதலா 25% வந்து நான் வரியா விதிக்க போறேன்னாரு. இன்னைக்கு காலைல 9 மணிக்கு அது வந்து அமலுக்கு வந்திருக்கு. ஆனா ஒரு விஷயம் சார், இப்போ ட்ரம்ப் சொல்றது என்னன்னா, ரஷ்யா கூட வந்து உங்களுக்கு உறவு இருக்கு அப்படின்னு சொல்றாரு. ஆனா இவரே வந்து எரிபொருள் வாங்குறதுக்கு ரஷ்யா கூட வந்து பேச்சுவார்த்தைகள் நடத்திட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரியும் சொல்லப்படுது. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா சீனாக்கு வந்து எதிராக அவருமே 100% வரி அப்படிலாம் போட்டோன்னா சீனா எதிர்த்து நின்னுச்சு. ஆனா இப்போ பாத்தீங்கன்னா சீனா கூட அவர் வந்து உறவு கொண்டாடுற மாதிரியான சில விஷயங்களும் பார்க்கப்படுது. சீனால இருக்கக்கூடிய மாணவர்கள் அமெரிக்கா பல்கலைக்கழகத்துல படிக்கலாம் அப்படின்ட்டு அந்த ஒரு விஷயத்தையுமே அவர் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. அப்ப எதிர்த்து நின்னா அவர் வந்து இறங்குறாருன்னு தெரியுது. நம்ம ஜி ஏன் எதிர்க்க மாட்டேங்கிறார்?
இது நல்ல கேள்வி. அதாவது ட்ரம்ப்பை வந்து நீ ஒரு இன்னொரு நாட்டினுடைய அதிபர் அந்த அளவில் தான் நீங்கள் வந்து இது பண்ண முடியும். இந்தியாவுடைய பிரதமராக இந்திரா காந்தி இருக்கும்போது அவர் அமெரிக்க அதிபர்களை சந்தித்து பேசியிருக்கிறார். அப்போது வந்து அன்றைக்கு அமெரிக்காவோட மிக மிக ஏழ்மையான ஒரு நாடு இந்தியா. ஆனால் அதுக்கு ஒரு பொருளாதார ரீதியாக ஏழ்மையான நாடை தவிர ஒரு நாடு என்கிற நாட்டினுடைய பிரதமர் என்கிற இடத்துல வந்து இந்திரா காந்தி என்றைக்குமே வந்து அதனுடைய தன்னுடைய நாட்டு மக்களுடைய சுயமரியாதையை விட்டு கொடுத்தது. அவர்கள் என்ன சொன்னாலும் வந்து எங்களுக்குன்னு எங்கள் நாட்டுக்குன்னு ஒரு இறையாண்மை இருக்குது, அதன்படி நாங்கள் முடிவெடுப்போம், நாங்கள் சில அடிப்படை கொள்கைகளை வைத்திருக்கிறோம், அதன்படி தான் நாங்கள் செயல்படுவோம்னு சொல்லி இந்திரா காந்தி சொன்னாங்க. ஏன் இந்திரா காந்தி? ஏன்னா இந்திரா காந்தி வந்து பல முடிவுகள் வந்து எமர்ஜென்சி போன்ற முடிவுகள் வந்து விமர்சனத்துக்குரியதாக இருந்தாலும், குறிப்பாக 80களுக்கு பிறகு 84 வரைக்குமான இந்திரா காந்தியினுடைய அந்த அரசியல் காலகட்டம் என்பது ஒரு மாதிரியாக இருந்தாலும், அதற்கு பிறகு ராஜீவ்காந்தியுமே திமுக எதிராக தான் இருந்தாங்க. ஆனால் இவர்கள் யாருமே வந்து இந்தியாவினுடைய மாண்பை விட்டு கொடுத்ததே கிடையாது. அதற்கு பிறகு வந்து மன்மோகன் சிங்கை சொல்லலாம். மன்மோகன் சிங் 10 ஆண்டு காலம் இந்தியாவுடைய பிரதமராக இருந்தார். எந்த இடத்துலையும் அவர் வந்து இந்தியாவை பெருமைக்குரிய ஒரு ஆளாக தான் பார்த்தாங்க. ஏன்னா புதிய பொருளாதார கொள்கைகள் வந்ததுக்கு பிறகு இவர்கள் வந்து மன்மோகன் சிங் வந்து பிரதமராக வரார். அந்த காலகட்டத்தில் வந்து வரக்கூடிய பல்வேறு பொருளாதார ரீதியான பிரச்சனைகளை தீர்வு சொல்ல அளவுக்குமான ஒரு பிரதமர், ஒரு பிரதமரே ஒரு நிதி ஆலோசகராக இருக்கக்கூடிய ஒரு சூழல் வந்து இன்னொரு மாநிலம்னு பார்த்தா தமிழ்நாட்டில் அது இருக்குது. ஏன்னா தமிழ்நாட்டில் வந்து கலைஞரே நிதியை வச்சுக்குவார், பட்ஜெட்டை கலைஞரே பட்ஜெட் போடுவார், முதலமைச்சரே வந்து பட்ஜெட் போடக்கூடிய அளவுக்கு ஆற்றல் மிகுந்தவராக கலைஞர் இருந்தார். அதே மாதிரி தான் வந்து மன்மோகன் சிங்கும். ஸோ இப்படியான ஒரு பிரதமர்களை பார்த்ததுக்கு பிறகு இந்த பல்ல கஞ்சிறதும்பாங்க, ஆளை பார்த்தோன்னே வந்து சார் சார் தலையை சொரிஞ்சிட்டு 10 ரூபா டிப்ஸ் கொடுங்க சார்னு கேட்குற ஒரு சூழல் இருக்குது பார்த்தீங்கன்னா. அது மாதிரியான ஒரு பிரதமராக மோடி இருக்கிறாங்கிறத உண்மை. இங்கேருந்து போய் யாராவது ட்ரம்ப்புக்கு அமெரிக்காவில் 2 பெரிய கட்சிகள் இருக்குது, ரிபப்ளிக்கு, டெமோக்ராட்டிக் பார்ட்டி. இவர் போய் வந்து ட்ரம்ப்புக்கான பிரச்சாரத்தில் வந்து ஈடுபடலாமா?
பிரச்சாரத்தை
ஒரு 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 கட்சியினுடைய ஒரு இன்னொரு நாட்டு பிரதமர், இப்போ இந்தியாவில் வந்து ஒரு தேர்தல் நடந்துட்டு இருக்குது. அப்படி தேர்தல் நடக்கக்கூடிய காலகட்டத்தில் ஒரு இன்னொரு நாட்டு அதிபர் வந்து ஒரு குறிப்பிட்ட கட்சிக்கு ஆதரவாக பேசினா அது எப்படி இருக்கும்? அது மாதிரி தான் இவர் போய் வந்து
பேசியுமே பிரயோஜனம் இல்லாம இருக்கே. சரிங்க.
அவர் ஆதரவா, மோடிக்கு ஆதரவா போய் பேசிட்டு வந்தாரு.
அதுதான் சொல்லுவார். ஆனால் செஞ்சது எவ்வளோ பெரிய அசிங்கம் அது. அப்போ நீ வந்து உன்னுடைய தரத்தை தாழ்த்தி கொண்டே போகும் பொழுது அது அவங்கள கேட்டிருக்க போகிறாங்க. இவரே சொல்லியிருப்பார், இவரே குஜராத் கம்யூனிட்டிஸை நான் சேர்க்குறேன், இந்தியன் கம்யூனிட்டிஸை ஒன்று சேர்க்குறேன், நீங்கள் வாங்க, நாங்கள் ப்ரோக்ராம் ஏற்பாடு பண்ணுறோன்னு சொல்லி இவரே உலகம் பூரா ஒரு டீம் வச்சிருக்காரு.
வாண்டடா.
மோடி எங்கெல்லாம் போனாலும் அங்கெல்லாம் பயணம் பண்ணுறது ஒரு டீம் இருக்குது. நீங்கள் எப்போ பார்த்தாலும் தெரியும், ஒரே ஆள் தான் அந்த ட்ரம் அடிப்பான், ஒரே ஆள் தான் அந்த வந்து கிளார்னெட் வாசிப்பான், எல்லாம் ஒரே ஆளாக இருக்கும். இவங்க பூராமே வந்து ஆஸ்திரேலியா அங்கங்கன்னு இருக்காங்க.
ஓகே.
மோடி பயணம் பண்ணுற இடத்துக்குலாம் அவங்க வந்து பயணம் பண்ணலாம். அவங்களுக்கு வந்து இந்திய அரசின் சார்பில் இல்லை யார் தனிப்பட்ட நபர்கள் சார்பில் டிக்கெட் போய் கொடுத்துருவாங்க, அவங்க போய் தங்கிக்குவாங்க. மோடிக்கு வரவேற்பு கொடுத்து அங்கே பார்த்தீங்கன்னா வந்து பயங்கரமாக டான்ஸ் எல்லாம் நடக்கும். கடைசியில் பார்த்தா இவங்க மோடி கிளம்புனதுக்கப்புறம் இவங்க அவங்க நாடு கிளம்பிடுவாங்க. இது வந்து நடந்துட்டு இருக்குது. இதை நடத்துனது யார்? அதனால் என்ன பயன்? கடைசியில் அதனால் இந்தியாவுக்கு வந்து அவர் வெற்றி பெற்றதுக்கு பிறகு ஏதாவது நன்மை செஞ்சாரா? கிடையாது. இது மாதிரி எதுவுமே அவர் செஞ்சது கிடையாதுங்க. அப்போ இவர் வந்து போய் தரம் தாழ்ந்து அவரோட நடந்துக்கிறது தான் இவர்களை ரொம்ப எடுப்பார் கைப்பிள்ளையாக நடத்துவது. இன்னைக்கு அவர் சொல்லியிருக்காரு பாருங்க, நான் வந்து இந்தியாவுடன் வர்த்தக உறவுகளை துண்டித்துக் கொள்வேன், நான் சொன்ன 5 மணி நேரத்தில் போற நிப்பாட்டியாச்சுன்னு சொல்லி இன்னைக்கு சொல்லியிருக்காரு.
திரும்பவும்.
திரும்பவும் இன்னைக்கு வந்து ட்ரம்ப் சொல்லியிருக்காரு. மோடியை ஃபோனில் கூப்பிட்டு எப்படி இவ்வளோ நாள் வந்து சொல்லலை, 33 தடவை நான் போகிற நிப்பாட்டின்னு சொல்லியிருக்காருல்ல, இன்னைக்கு வந்து அவர் சொல்லிட்டார், மோடியை ஃபோனில் கூப்பிட்டு இந்தியாவுடன் வர்த்தக உறவுகளை துண்டித்துக் கொள்வேன் அப்படின்னு சொன்னேன், 5 மணி நேரத்தில் வந்து போர் நிறுத்த அறிவிப்பு வெளியில் வந்துருச்சு அப்படின்னு ட்ரம்ப் சொல்லியிருக்காரு. இதை விட ஒரு மானங்கெட்ட பொழப்பு இருக்கா? நீ பாராளுமன்றத்தில் வந்து நீ என்ன சொன்னீங்க? யாருமே எங்களுக்கு அழுத்தம் கொடுக்கல, நாங்களாம் தான் பாகிஸ்தான் கேட்டுக்கொண்டது அப்படிங்கிற மாதிரி சொன்னீங்க. கடைசியில் என்ன ஆகுதுன்னா, ஒரு நாட்டினுடைய அதிபர் வெளிப்படையாக சொல்றாரு. இப்போ நீங்கள் மறுப்பு சொல்லணுமா இல்லையா? எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் என்ன பண்ணிட்டு இருக்காங்க? இப்போ நீ 50 விழுக்காடு வந்து கூடியிருக்குது, இது அநீதியானதுன்னு வந்து ஒரு அறிக்கை வருது. அநீதின்னு தெரியாதா எங்களுக்கு? 50 விழுக்காடு வந்து இந்தியா மீது டாக்ஸ் போடுறது அநீதியானதுன்னா நீங்க என்ன பண்ணணும்?
4 முறை ஃபோன் கால்ஸும் வந்தது, நான் அதை பேச மறுத்துட்டேன்ற மாதிரி கூட சோஷியல் மீடியால
ஏங்க அவரு சொல்றாருங்க, பட் நீங்க வந்து வெளிப்படையா ட்ரம்ப் பொய் பேசாதீர்கள் ட்ரம்ப், நீங்கள் எப்போது என்னிடம் பேசினீர்கள் ட்ரம்ப் அப்படின்னு பிரதமர் கேட்கணும். இந்திரா காந்தி கிட்ட இந்த வேலை நடக்குமா? நீ மற்ற ஒரு பிரதமர்கிட்ட இந்த வேலை நடக்குமா? இவர் வந்து வெளிப்படையா நான் போன்ல பேசுனேன்னு சொல்றாரு. அப்ப வந்து நான் வந்து பொய் பேசாதீர்கள்னு சொல்லணும். நீங்க அமெரிக்க அதிபர் பொய் சொல்கிறார் அப்படின்னு வெளிப்படையா சொல்லுங்க. 50% டாக்ஸ் போட்டதுக்கு மேல ஒரு மோசமான நிலைமை வருமா? அப்ப நீங்க எதையோ எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க, யாரையோ காப்பாத்துறதுக்காக இருக்கீங்க. அதானி மேல இருக்கக்கூடிய வழக்குகள் அங்க, அதானி இப்ப புள்ள பேர்ல இருக்கக்கூடிய வழக்குகள்லாம் வந்து அமெரிக்கால இருக்குது. அப்ப அதுல இருந்து உங்களை காப்பாற்றிக் கொள்ளணும். அந்த அந்த அவங்க கொடுத்த சம்மனை கூட இன்னைக்கு வரைக்கும் சர்வ் பண்ணலைங்க. அதானியினுடைய கம்பெனி மேல கொடுத்த சம்மனை இன்னைக்கு வரைக்கும் சர்வ் பண்ணாம வச்சிருக்காங்க. அமெரிக்கா இங்க சிபி மாதிரி அங்க ஒரு நிறுவனம் இருக்கு, இங்க செபி இருந்தது இல்லையா, அதே மாதிரி வந்து அங்க ஒரு நிறுவனம், அது வந்து அதானியினுடைய நிறுவனத்தின் மீது சம்மன் அனுப்பியிருக்காங்க. அது இன்னைக்கு வரைக்கும் குஜராத்தில் ஹோல்டு பண்ணி வச்சிருக்காங்க கோர்ட்ல.
சம்மனை சர்வ் பண்ணாம. அப்ப நீங்க அதானியை காப்பாற்றுவதற்காக இந்தியாவுக்கு டேக்ஸ் 50% போட்டா கூட வந்து அமைதியாகவே இருக்கிறீங்க அப்படிங்கிறதா வந்து இந்தியா, அதாவது இந்தியா வரலாற்றிலேயே மிக மிக பலகீனமான ஒரு பிரதமர்னா மோடி மட்டும்தான். இவங்க பில்டப் ஏற்றுனது எல்லாமே பொய். இது வந்து ஒரு பக்கம் ஓட்டு திருட்டு, இன்னொரு பக்கம் வந்து மிக மிக பலவீனமான ஒரு பிரதமர். ஒரு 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 கருத்து ரீதியாக கூட வந்து துணிச்சலாக ஒரு கருத்தை சொல்ல முடியாத ஒரு பிரதமராக இருக்காருங்கிறதான் உண்மை. இவர் வந்து ஒரு பெரிய ஒரு என்ன சொல்றது, இவரை நம்பி வந்து களத்தில் இறங்கினா வந்து எந்த பயனும் கிடையாது. மோடியினுடைய ஆட்சி காலம் என்பது இந்தியாவினுடைய இருண்ட காலமாக தான் இருக்க போகுது. ஏன்னா இந்த 50% டேக்ஸுங்கிறது வந்து டெக்ஸ்டைல் பிஸ்னஸ்ஸு இதெல்லாம் பெரிய அளவில் பாதிக்க போகுது. குறிப்பாக வந்து மீன் ஃப்ரோசன் ஃபுட்ஸு, அது இந்தியாவில் வந்து ஃப்ரோசன் ஃபுட்ஸில் மெயினாக வந்து தமிழ்நாட்டினுடைய பங்கு ஒரு பங்கு இருக்குது. இது எல்லாமே பெரிய அளவில் பாதிக்கும்னு சொல்கிறாங்க. அப்போ இவங்க இதுக்கு என்ன ஒரு பதில் வச்சிருக்காங்கன்னு தெரியல எனக்கு.
ஃபைன் சார், திரும்ப நாளைக்கு இதே நிகழ்ச்சியை சந்திப்போம். மீண்டும் நாளை மாலை 6:30 மணிக்கு அரசியல் பேட்டை நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி.
நன்றி.